ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நிற்கக்கூடிய சாண்டில் கலர் செம்பருத்தி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி நான் நட்டு கிட்டத்தட்ட 1 இயர்க்கு மேலே தான் ஆகுது. இப்போ தான் பூ பூக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கும் போது அந்த செடி துளிர்த்து வளர்ந்து வர்றது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம வந்து நிறைய நர்சரியிலேருந்து வாங்கி நடுறோம். அது ஆல்ரெடி அவங்க நட்டு கரெக்டாக பக்குவப்படுத்தி தான் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம மண்ணில் கொண்டு வச்சாலே போதும், அது சூப்பராக வளர்ந்துரும். ஆனால் நம்ம கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்குறது வந்து ரொம்ப இதாக தான், ரொம்ப கவனமாக தான் வளர்க்கணும். ஏன்னா அந்த கம்பில் கை தட்டுப்பட்டாலும் அது வந்து வாடிரும், அதை வேறு அசைவு கொடுத்து வாடிரும். ஸோ நம்ம கொஞ்சம் கேர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே இது நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு செடியை நட்டோன்னா அது நமக்கு க்ரோ பேக்லோ இல்லை பாட்லேயோ வைப்போம். அப்போ அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம டைமுக்கு நம்ம தண்ணி ஊற்றி தான் ஆகணும். இதே இது நம்ம மண்ணில் எல்லாம் நட்டோன்னா அதுக்கு வந்து நம்ம ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு மாடி தோட்டத்தில் நம்ம க்ரோ பேக்லேயோ பாட்லேயோ நடுற செடியை விட எக்ஸ்ட்ரா 2 டேஸ் ஆகுது அது வந்து கொஞ்சம் அந்த வெயிலெல்லாம் தாக்கு பிடிக்கும். நம்ம வந்து செம்பருத்தி எல்லாமே நம்ம க்ரோ பேக்லேயோ பாட்லேயோ வைக்கிறத விட மண்ணில் நட்டோன்னா அதோட க்ரோத்து நல்லாவே இருக்கும். ஸோ அது பாட்டுக்கு தண்ணி ஊற்றலைனாலும் அது வளர்ந்துடும். கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். அது வளர்ந்ததுக்கப்புறமா அது தானாக நம்ம தண்ணி ஊற்றினாலோ ஊற்றலைனாலும் அது வளர்ந்துரும். ஸோ இப்போ இந்த பூ வந்து மொட்டிலேருந்து என்ன மாதிரி விரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு உள்ள வீடியோவும் இதில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மொட்டாட்டிருந்து இப்போ அந்த பூ விரிஞ்சிருக்கு. விரிஞ்சப்பறம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த செடி வந்து இடையில நமக்கு பூக்கவே இல்லை. நான் என்னடா நம்ம செடி பூக்கலையே அப்படின்னா ஒரு வாடி பட்டு போகிறது மாதிரி ஒரு நிலமையில தான் நின்றுச்சு, வெள்ளைப்பூச்சி தாக்கத்தோட. ஸோ நான் இதை என்ன பண்ணேன்னா உரம் எதுவுமே போடலை, அதுக்கு மூட கூட நான் கிளறலை. அந்த செடியை வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் புதிய துளிர் வந்து இவ்வளோ அழகான பூவும் பூத்துருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், 2 மெயின் கம்பம் தான் கட் பண்ணி விட்டுருப்பேன். ஸோ அதில் வந்து இவ்வளோ நிறைய பூ வந்திருக்கு. ஸோ அதில் நம்ம அந்த வெயில் தாங்காமல் கொஞ்சம் ஒரு மொட்டு மட்டும் கொஞ்சம் பழுத்துருச்சு. மற்ற மாதிரி செடி நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக தான் இருக்குது. Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.